போடு டிக்கெட்டை! பந்தாவாக பாகிஸ்தானுக்குள் நுழையும் jaishankar, இனி நடக்கப் போவதுதான் ட்விஸ்டே. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு இந்த ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்திருந்தது அந்த நாடு. வழக்கமாக இந்த மாநாட்டில் ஒரு நாட்டின் அதிபர் அல்லது பிரதமர்கள் பங்கேற்பார்கள். இந்தியா சார்பில் வெளியுறவு அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சர் பங்கேற்றிருந்தனர். கடந்த ஆண்டு இந்தியாவில் நடந்த மாநாட்டில் pakistan வெளியுறவு அமைச்சர் பங்கேற்றிருந்தார். நம் அண்டை நாடான சீனாவை தலைமையிடமாக வைத்து செயல்படும் SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் india, சீனா, russia, pakistan உட்பட 8 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த அமைப்பின் தலைமை பொறுப்பை கடந்த 2021 india ஏற்றது. இந்த நிலையில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் வரும் அக்டோபர் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. அத்துடன் SCO அமைப்பு நாடுகளின் அமைச்சர்கள் மாநாடும் நடைபெறுகிறது. இதில் india சார்பில் பங்கேற்க வருமாறு பிரதமர் மோடிக்கு முறைப்படி அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் india சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கலந்து கொள்ள உள்ளார். அக்டோபர் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் அவர் அங்கு தங்கியிருக்க உள்ளார். இதனை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. காஷ்மீர் விவகாரம், பயங்கரவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகள் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் பிரச்சனை உள்ள நிலையில் jaishankar pakistan பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதற்கு முன்னர் 2015ஆம் ஆண்டு அப்போது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த சுஷ்மா ஸ்வராஜ் pakistan சென்றிருந்தார். அப்போது வெளியுறவு செயலாளராக jaishankar உடன் சென்றார். அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே உறவு இல்லை. உயர் பதவி வகிப்பவர்கள் யாரும் இந்தியாவில் இருந்து அந்நாட்டுக்கு செல்லவில்லை. தற்போது jaishankar சென்றாலும் இரு நாடுகளுக்கு இடையில் நேரடி பேச்சு நடத்த வாய்ப்பு மிக குறைவே என்று கூறப்படுகிறது. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கைவிடும் வரை பாகிஸ்தானுடன் எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இல்லை என்று india முடிவெடுத்திருந்தது. அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பார்த்தீர்களா இந்தியாவை என குறை கூறலாம் என நினைத்திருந்த பாகிஸ்தானின் எண்ணத்தில் மண்ணள்ளி போட்டுள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர். சும்மா இல்லை, 2 நாட்கள் அங்கு தங்கி நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். அவரை பத்திரமாக திரும்ப அனுப்பி வைக்கும் வரை மொத்த pakistan அரசும் அலறிக்கொண்டுதான் இருக்கும் என்பதோ நிதர்சனமான உண்மை. எதிரி நாடு என்று அழைக்கப்படும் பாகிஸ்தானுக்குள் படு கேஷுவலாக நுழைய இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பல உலக நாடுகளின் தலைவர்களால் பாராட்டப்படுகிறார். ஐநா சபையில் தொடங்கி எங்கு சென்றாலும் பாகிஸ்தானின் முகத்திரையை தனது நூதன பேச்சால் உடைத்தெறிபவர். அந்த நாட்டுக்குள்ளேயே போய் என்ன பேசப் போகிறார் என்பதுதான் அனைவரது கவனத்திலும் இருக்கிறது.